Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டீ கடை ஸ்டைலில் தட்டு வடை பார்க்க போகிறோம். தட்டு வடைன்னு ஒன்று நீங்கள் சேலமில் போடுற அந்த தட்டு வடை நினச்சிக்காதீங்க. இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்டைல் தட்டு வடை. இந்த வடையோட ஷேப்பே பார்த்தீங்கன்னா தட்டு மாதிரி தான் இருக்கும். நல்லா பெரிய சைஸில், கிட்டத்தட்ட நம்ம உள்ளங்கையை விட ரொம்ப பெரிய சைஸில் இருக்கும். இந்த அளவுக்கு வடை நம்ம ஏரியாலெல்லாம் போட்டுட்ருக்குறாங்க. வடையோட சைஸு எவ்வளோ பெருசாக இருக்கோ அதே மாதிரி இந்த வடையோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த வடை போடுறது ரொம்ப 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 ஈஸியான ஒரு வேலை தாங்க. வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சு ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த வடையை போட்டு முடிச்சிடலாம். ஈவினிங் டைமில் டீ குடிக்கும்போது இந்த மாதிரி ஒரு வடையை சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வடை போட ஆரம்பிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, பெருங்காயப்பொடி அரை டீஸ்பூனு, காரப்பொடி வத்தப்பொடி ஒரு பெரிய ஸ்பூன் ஒன்று, ஒரு ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூனு சின்ன சீரகம், அதையும் இதில் சேர்த்துருங்க. ஒரு குழிக்கரண்டி சூடு எண்ணெய். இந்த சூடு எண்ணெய் எதுக்கு ஊற்றுறோம்னா நல்லா அந்த நம்மளோட சரக்கு வந்து நல்லா பாலிஷாக கொடுக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம எண்ணெய் சூடாக வச்சுருக்கிறதுல ஒரு குழிக்கரண்டி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கரைச்சி விட்ருங்க. சூடாக இருக்கும், நீங்கள் பார்த்து சூடு தண்ணியில் அப்படியே மறுபடியும் போட்டு கரைச்சிடாதீங்க. இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு, இது இஞ்சி ஒரு நல்லா சின்ன துண்டாக ஒரு இருபது கிராம் இருக்கும். பூண்டு ஒரு பெரிய பல் ரெண்டு பூண்டு எடுத்து அதை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அடித்து வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ தட்டு வடைக்கு தேவையான வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் வந்து தட்டு வடையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அதனால் நான் மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப்பு சேர்க்குறேன். ஒரு கப்பு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் இருக்கும் வெங்காயம். எடைன்னு பார்த்தா முந்நூறு கிராம் இருக்கும். பல ஒரு மீடியம் சைஸ்ன்னு பார்த்தா ஒரு நாலஞ்சு வெங்காயம் இருக்கும். அதை இந்த மாதிரி பொடுசாக வெட்டி சேர்த்துக்கோங்க. மல்லி இலை பொடுசாக வெட்டி ஒரு கையளவுக்கு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து அதையும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து இதை பொறுத்தளவில் நல்லா வட்ட வட்டமாக இந்த மாதிரி வட்ட வட்டமாக தான் வெட்டி போடணும். அரைச்செல்லாம் போட வேண்டாம். வட்ட வட்டமாக வெட்டி போட்டால் தான் நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு மிளகா கடிபட்டுச்சுன்னா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ நம்ம தட்டு வடைக்கு வந்து அரிசி மாவு தான் அதிகமாக இருக்கணும். அதனால் மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுக்கிறேன். பச்சரிசி மாவு தான், சாதாரண பச்சரிசி மாவு கடையில் வாங்கினது. ரெண்டு கப்பு. ஒரே ஒரு கப்பு கடல மாவு இதான் மெஷர்மெண்ட்டு. ஒரு கப்பு கடல மாவு எதுக்குன்னா பச்சரிசி மாவு போட்டால் தான் நல்லா மொறு மொறுப்பு நல்லாயிருக்கும். அதுக்காக பச்சரிசி மாவை ஏற்றிருக்கோம்.
மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை கொஞ்சம் தண்ணியாக கரைக்கணும். இப்போ நம்ம இதில் இன்றைக்கி வந்து சோடா உப்பு சேர்க்கலை, கலர் பொடி சேர்க்கலை, அது இதுக்கு தேவையில்லை. கலர் பொடி உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதே கலரே போதும், இதே நல்லா தான் இருக்கும். தேவை தக்கன தண்ணியை ஊற்றி அப்பப்போ தேவை தக்கன தண்ணி ஊற்றி நான் சொல்கிறேன் எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு மாவோட கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கரண்டியில் தான் ஊற்ற போகிறோம். நல்லா மாவை நல்லா கரைச்சி விட்டுட்டு இதுதான் இந்த மாவோட கண்டிஷனு. இந்த அளவுக்கு தண்ணியாகவும் கட்டியாகவும் இருந்தால் போதும்.
இப்போ நமக்கு மாவு தயாராகிருச்சு. அடுத்ததாக இந்த வடையை போட்டு எடுக்க வேண்டியதுதான். இந்த வடை போடுறதுக்கு அடிப்பக்கம் நல்லா தட்டையாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நீங்கள் இரும்பு பாத்திரம் இல்லை அப்படின்னா நான்ஸ்டிக்கு அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து இதுக்கு வந்து ரொம்ப மிதமான சூட்டில் தான் இருக்கணும். மாவு தண்ணியாக இருக்கிறதுனால நம்ம கரண்டியில் தான் எடுத்து ஊற்றுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து அப்படியே ஊற்றுனாலே அந்த வடை வந்து ரொம்ப அகலமாக போகும். நீங்கள் வீட்டில் எந்த பாத்திரத்தில் இந்த வடை போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணிக்கையை குறைச்சி கூட்டி போட்டுக்கோங்க. நாங்கள் இவ்வளோ பெரிய இரும்பு சட்டிலேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறுக்கு மேலே வந்து போட முடியல. ஏன்னா அது ரொம்ப அகலமாக இருக்கும் இந்த வடை. இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து எடுத்து தள்ளி தள்ளி அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் ஊற்றி விட்டுற வேண்டியது. இந்த வடை போடும்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இது மெதுவாக பொறுமையாக தான் வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். இந்த வடை போடுறது ஃப்ளாட்டான பாத்திரத்தில் போடுறதுனால எண்ணெய் கம்மியாக ஊற்றினாலே போதுமானது. அந்த வடை முங்குற அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சு அதை நினச்ச நேரம் ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த மாதிரி வடையை வந்து நீங்கள் ஈஸியாகவே வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஊற்றின வடை எல்லாமே பொறுமையாக வெந்து வந்துட்டுருக்குது. நம்ம எண்ணெயில் ஊற்றி கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே அப்படியே புரட்டி விட்டுறணும். இதை புரட்டி விடுறதுக்கு நம்ம கரண்டி இந்த மாதிரி வச்சுக்கிட்டா தான் சரியாக இருக்கும். எப்பயும் போல் அந்த கம்பியை வச்சு புரட்டினோம் அப்படின்னா அந்த வடை அப்படியே ரெண்டாக பிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊற்றின எல்லா வடையும் புரட்டி விட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விடுவோம். இந்த தட்டு வடையை ரெண்டு விதமாக நம்ம எடுக்கலாம். இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே மொறுமொறுப்பு ஆகுறதுக்கு முந்தின ஸ்டேஜாக இருக்கும். இப்போ எடுத்தாலுமே இந்த வடை சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைடில் எல்லாமே அது கொஞ்சம் முருகலாகி வரும். அதுவுமே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இந்த வடையை நீங்கள் எப்படி போட்டு எடுத்தாலுமே வடை நல்லா டேஸ்ட்டாக தான் வரும். ஏன்னா நம்ம அந்த அரிசி மாவு அதிகமாக சேர்த்துருக்கறனால அந்த மொறுமொறுப்பு தன்னாலே வந்துடும். அதோட டேஸ்ட் நமக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ நமக்கு வடை எல்லாமே கரெக்டாக தயாராகிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வடைகளை ஒவ்வொன்றா வந்து அரித்து வெளியில் எடுத்துடலாம். இன்றைக்கி நாங்கள் சொன்ன அளவுகளில் ரெடி பண்ண இந்த வடை மொத்தம் இருபத்தஞ்சி வடைக்கு மேலே வந்திருந்தது. நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை குறைச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் சரியாக வரும்.
இதான் நம்ம திருவில்லிபுத்தூர் தட்டு வடை. பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குன்னே தனியாக சாம்பார் வச்சுருக்கோம். இந்த சாம்பார் தான் இதில் ஊற்றிருக்கு. சூடாக இருக்குது, சாம்பார் சூடாக இருக்குது, வடையும் சூடாக இருக்குது.
நல்லா முறுமுறுன்னு இருக்கு. மொறு முறுன்னு சாம்பாருக்கு அதுக்கு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஒரு வடை சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இதை போட்டீங்கன்னா வீட்டில் அடிக்கடி போடுவீங்க, வேற எந்த வடையும் மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு இது உங்களுக்கு லேசான வேலை, நல்லா எளிமையாக இருக்கும். நல்லா சூப்பராக போட்டு சாப்பிடுங்க. வாழ்த்துக்கள்.